Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. ஒன்று பேதுரு புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஒன்பதாம் வசனத்தில் பிற்பகுதியை தான் நான் வாசித்தேன். அதுக்கு முந்தின சில வசனங்களும் உண்டு. ஆனால் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நமக்கு வேண்டும் என்று நாம் புலம்புகிறோம். இந்த பரிசுத்த உயிர்த்தெழுந்த ஓய்வு நாளிலையும் கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. எல்லோருமே ஒரு ஏக்கத்தோடு இருக்கிறோம் இல்லையா? ஒவ்வொரு ஓய்வு நாள் வரும்போதும் நமக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தெரிந்திருக்க வேண்டும். நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஐம்பத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமையில் நமக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை முடியும் போதெல்லாம் அடுத்த புதிய வருடத்துக்குள்ளே நம்முடைய மைண்டு ஓடுகிறது. எனக்கு பிரியமானவர்களே, நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்ற ஏக்கம் நமக்குள்ளே இருக்கிறது. ஆனால் ஆசீர்வாதம் ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ளே இருக்கிறது என்பதை கர்த்தர் நமக்கு இன்றைக்கி ஒரு வெளிப்பாட்டை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். என்ன? எட்டாம் வசனத்தை பாருங்களேன். நீங்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டவர்களும் இரக்கம் உள்ளவர்களும் சகோதர சிநேகம் உள்ளவர்களும் மன உருக்கம் உள்ளவர்களும் இணக்கம் உள்ளவர்களாயிருந்து தீமைக்கு தீமையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரிக்கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரத்து கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். ஆசீர்வாதத்தை சுதந்திரத்து கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் அறிந்து ஆசீர்வதியுங்கள் என்று கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். எவ்வளோ பெரிய தெய்வம் பாருங்களேன். நீங்கள் இப்படி இருந்தால் ஆசீர்வாதம், அப்படி இருந்தால் ஆசீர்வாதம் என்று கர்த்தர் நமக்கு சொல்லியிருந்தால் நம்ம என்ன வேணால் செய்யலாம். ஆனால் இங்கே நமக்கு சொல்லுகிற ஒரு அழகான விஷயத்தை பாருங்களேன். நம்ம ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு சொன்னால் என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, ஆசீர்வதிங்க ஆண்டவரே, ஆசீர்வதிங்க ஆண்டவரே என்று புலம்பிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இங்கே நீங்கள் ஆசீர்வாதத்தை சொந்த கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். எதெல்லாம் ஆசீர்வதிக்கணுமா? அப்போ இதில் பார்க்கும்போது பத்தாம் வசனம் சொல்லுகிறது, ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிற பொல்லாத பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காக்கணுமா? பொல்லாப்பை விட்டு நீங்கணுமா? நன்மை செய்யணுமா? சமாதானத்தை தேடணுமா? அதை பின்தொடரணுமா? இது எத்தனையும் நமக்குள்ளே இருந்தால் தான் ஆசீர்வாதம் நமக்குள்ளே வரும். ஆசீர்வாதத்திற்கென்று நான் வந்திருக்கிறேன். அப்போ எனக்குள்ளே இருக்கிற சில கிரியைகள், எனக்குள்ளே இருக்கிறதான சில விஷயங்களை நான் தான் அப்புறப்படுத்த வேண்டும். எப்படி அப்புறப்படுத்தணும்? நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரத்து கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். அப்போ இந்த விஷயத்தில் நம்ம செயல்படலை, நம்ம சகோதர சிநேகம் நமக்குள்ளே இல்லை, ஒருமனம் நமக்குள்ளே இல்லை, இரக்கம் நமக்குள்ளே இல்லை, மன உருக்கம் நமக்குள்ளே இல்லை, இணக்கம் நமக்குள்ளே இல்லை அப்படின்னு சொன்னால் ஆசீர்வாதமும் நமக்குள்ளே இல்லை. இதில் எது ஒன்று குறைஞ்சாலும் அதில் நமக்கு ஆசீர்வாதம் இருக்க வாய்ப்பில்லை.
அதனால் ஆண்டவருடைய நாமத்தை நிமித்தமாக உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஆனால் தீமைக்கு தீமை செய்கிறோம், இங்கே நம்ம ஆஸ்வதிக்கணும்னு ஜெபம் பண்ணிருக்கிறோம். நமக்கு விரோதமாக உதாசீனப்படுத்துகிறாங்க, நாமளும் அவங்கள உதாசீனப்படுத்துகிறோம். எப்படி கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார்? எனக்கு பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினால நாம் ஆஸ்வதிக்கப்படுவதற்கு இந்த நாளை முதலாவது நம்மை நாம் சரிப்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திர கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திர கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். அப்போது நான் ஆசீர்வாதத்தை நான் சுதந்திர கொள்ளுவேன், நம்புறீங்களா? அப்போ ஏன் சுதந்திரத்து கொள்ள முடியல? ஏன் நமக்கு நன்மை வரலை? ஏன் நமக்கு அற்புதம் நடக்கலை? ஏன் நமக்கு அதிசயம் நடக்கலை அப்படின்னு சொன்னால், ஏதோ ஒரு உலக விஷயங்களில் நம்முடைய மனசை பறி கொடுத்துட்டோம். உலக கிரியைகளில் மைண்டு ஓடிடுச்சு. ஏன்னா பத்து பதினொன்று சொல்லுகிறது, ஜீவனை விரும்பணும்னு சொல்கிறாரு. நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காக்கணுமா. இன்னைக்கு பொல்லாப்புக்கு தன் தான் நாவை நம்மளால் அடக்க முடியாமல் இருக்கிறோம். நிறைய விஷயங்களில் உதட கூட கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்கிறோம். ஆண்டவர் சொல்கிறாரு, பொல்லாப்பை விட்டு நீங்கு, நன்மை செய், சமாதானத்தை தேடு, அதை பின்தொடரு. அப்போ தான் கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் நோக்கமாக இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் வேண்டுதல்களுக்கு கவனமாக இருக்கிறது. தீமை செய்கிறவர்களுக்கோ கர்த்தருடைய முகம் விரோதமாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். இதெல்லாம் நம்ம தீமை செய்கிற லிஸ்ட்டில் வந்துடுறோம். அதனால் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாய் நீங்கள் ஆசீர்வாதத்தை சுமந்து கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். அன்பு தகப்பனே, இந்த ஒன்று பேதுரு மூன்று இரு ஒன்பதாவது வசனத்தில் பிரகாரமாய், அப்போ நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதான கிரியைகளெல்லாம் எங்களை விட்டு அகன்று போவதற்கு கர்த்தர் அருள் புரியும். நீங்கள் ஆசீர்வாதத்தை சுமந்து கொள்ளும்படி அழைக்கப்பட்டு என்று அறிந்து ஆசீர்வதிங்கன்னு சொல்லியிருக்கீங்களே, நாங்கள் ஆசீர்வாதத்தை சுமந்து கொள்ள ஆவலாக வந்திருக்கிறோம். இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.